ட்ரம்ப் ஜெயிச்சோடனே எல்லா பகுதிகள்லையும் ஆட்டம் மாற ஆரம்பிக்குது. அதுல ஐரோப்பால ஜெர்மனி ரஷ்யாவுக்கே ஃபோன் அடிச்சு பேசுற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. பொதுவா ஜெர்மனியோட வீர வசனத்துக்கு குறைச்சலே கிடையாது. பிரான்ஸும் வீர வசனத்துக்கு குறைச்சல் கிடையாது. ரெண்டு பேரும் பிராந்திய வல்லரசு. அதே சமயம் அந்த பகுதியில ரஷ்யாவோட ஆதிக்கத்தை குறைக்கணும், அமெரிக்கா இல்லாத காலகட்டத்துல நம்ம புகுந்துடணுங்கிறது பிரான்ஸோட எண்ண ஓட்டம். ஜெர்மனியோட எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது ரஷ்யாவை ஏதாச்சும் சந்தர்ப்பத்துல பழி வாங்கிடணும், நம்ம ஊருக்குள்ள வந்து நம்மளையே ஒழிச்சு கட்டினவன் தானே அப்படிங்கிறது உள் மனசுல இருக்கு. பல நபர்களுக்கு இல்லாட்டி சில நபர்களுக்கு இருக்கு. அந்த சில நபர்கள் அதிகாரத்துல இருந்தார்கள். அதனாலதான் உக்ரைன் யுத்தத்துல தேவையான நேரத்துல பூரா வந்து பெட்ரோலை ஊத்துற வேலையை பக்காவா பார்த்தாங்க பயப்பிள்ளைங்க. இப்ப நிலைமை என்ன அப்படிங்கிறதான். ரெண்டு வருஷத்துல ஒரு தடவை கூட ரஷ்யா கூட ஜெர்மனி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டது இருக்கு. அதுக்கு பிரான்ஸாச்சும் பரவாயில்ல, மேக்ரான் ரெண்டு மூணு தடவை ரஷ்யாவுக்கு போய் புட்டினோட பேசிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் இவர் கூட எல்லாம் நான் பேசவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு விலகி போனாரு. அது வேற கதை. ஆனா ஜெர்மனியை பொறுத்தவரை அந்த விஷயத்த கூட பண்ணல. நேரடியா இறுதி வரை உக்ரைனோட இருப்போம், ஜெர்மன் படைகளை நேரடியா உக்ரைனுக்கு இறக்குவோம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பேசினது யாரு அப்படின்னா ஜெர்மனி தான். அதே மாதிரி பேச்சுவார்த்தைங்கிறதே கிடையாது. ரஷ்யா வெளியேறணும், அந்த பேச்சுவார்த்தையை வேணா ஆரம்பிப்போம். அதுவுமே எதுக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல உக்ரைனுக்குள்ள வந்தேல அங்கிருந்து வெளியேறணுங்கிறக்காக தான் பேச்சுவார்த்தைக்குள்ளேயே நாங்க வரோம். இல்லாட்டி பாத்துக்க களத்துல இருந்து உன்னை தூக்கி வீச ஜெர்மன் இறங்கிரும் அப்படின்லாம் பேசின ஆட்கள் தான். இப்ப என்ன ஆச்சு, ட்ரம்ப் மாறவும் பயம் வந்துருச்சு. அந்த பயம் எங்க போச்சு அப்படின்னா ரஷ்ய அதிபர் புட்டின் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை லெவலுக்கு போயிருச்சு. சரி, என்ன பத்தி பேச்சுவார்த்தை? உக்ரைன் யுத்தத்தை நிறுத்துறோம், இதுக்கான ஒரு சாராம்சத்தை ரெடி பண்ணி நிறுத்திடுவோம் அப்படிங்கிறத ரஷ்யா தான் சாராம்சத்தை ரெடி பண்ணிருச்சு. பிடிச்ச பிராந்தியங்கள் எங்களுக்கு, நேட்டோல உக்ரைன் இணையக்கூடாது, அவ்வளவுதானே, இதுக்கு மேல ஒன்றும் கிடையாதுல்ல. இதைத்தான் ஒத்துருப்பார். இதை ஜெர்மனோட சான்சலர் ரஷ்ய அதிபர் புட்டினை தொடர்பு கொண்டு பேசியிருக்கார். இதுவே பெரிய விஷயம். இதுக்கு மேல ஹைலைட் என்ன அப்படின்னா, இதை அண்ணன் அமெரிக்காவுக்கும் சொல்லலை, தம்பி ஜெலன்ஸ்கிக்கும் சொல்லலை. இணையா இது அநியாயமா இருக்கு. போர் நடத்துறவன்கிட்டயே பேசல, போரை முழுக்க சப்போர்ட் பண்றவன்கிட்டையும் சொல்லலை. ஆனா இது நாள் வரையும் பெரிய வீர சூரன் மாதிரி களத்துல இருந்து எல்லா அல்சாட்டியும் பண்ண இப்ப ரகசியமா போய் ரஷ்ய அதிபர் காலில் விழுந்திருக்கியே அப்படின்னு கேட்டோம்னா, விழுந்து தானடா ஆகணும், வேற வழி என்ன எனக்கு இருக்கு அப்படின்ட்டு சிம்பிளா அவரோட கேபினெட்ல முடிச்சுட்டு போயிருப்பார். ஏன் அப்படின்னா ட்ரம்ப்போட சப்போர்ட், அதாவது அமெரிக்காவோட சப்போர்ட் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. ரெண்டாவது இடத்துல உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதுல ரெண்டாவது இடத்துல ஜெர்மனி இருக்கு அப்படின்னு நம்பர் பட்டியல்ல எடுத்துக்கிட்டாலும் அமெரிக்கா நூறு ரூபா கொடுக்குது அப்படின்னா ஜெர்மனி எழுவத்தஞ்சு காசு தான் கொடுக்குது. அதை வச்சுட்டு யுத்தம்லாம் நடத்த முடியாது. அப்ப ஜெர்மனிக்கு கீழே உள்ள நபர்களோட நிலைமையை யோசிச்சு பார்த்துக்கங்க.
அதனால தலைவர் போய் காலில் விழுந்துட்டார். காலில் விழுந்ததே ஒரு உச்சம். உச்சகட்ட ஹைலைட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பயலுக்கும் சொல்லலை. சரி, இப்போ இந்த விஷயம் வெளில வந்துருச்சு. இப்போ அவர் சொல்லுவாராமா போய் யார்கிட்ட, அமெரிக்காட்டையும் ஜெலன்ஸ்கிட்டையும் நான் என்ன பேசினேன், அடுத்து நம்ம எப்படி பேசணும் அப்படின்னு சொல்ல போறேன் அப்படின்னு அவரே அறிவிச்சிருக்கார். ஜெர்மனுக்கு குசும்பு கூட தான் உக்ரைன் யுத்தத்தில். அதை கடைசி வரையும் நிரூபிச்சு காட்டுவோம் அப்படின்னு சான்சலர் கங்கணம் கட்டி இருக்கார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.